அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க டிட்வா புயலை பற்றி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் செய்திருக்கக்கூடிய ஒரு நகைச்சுவையான விஷயத்தை பற்றி தான் அனைவருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே நாங்கள் தற்கொலை கிடையாது, ஆச்சரியக்குறி அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு இருக்கும்போது எல்லோருடைய விமர்சனமும் சரிதான் அப்படின்ற மாதிரியும் நாங்கள் தற்கொலை தான் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரியும் ஒரு விஜயோடைய கட் அவுட்டை உண்டு பண்ணி அது கூட புகைப்படம் எடுத்து இணையத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு நபர்களாலுமே ரொம்ப நகைச்சுவையாகவும் ரொம்பவே கலாய்க்கும்படியாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் விஜய் அவர்கள் நாங்கள் தற்கொலை கிடையாது, ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் தற்கொலை தான் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி இந்த நிர்வாகிகள் பண்ணியிருக்கிறது விஜய்க்கு ஒரு பெரிய அவமானத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க ஒருத்தர் கூட அரசியல் தெரியல, ஒரு நபர்களுக்கு கூட அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. பீச்சில் தலைவர்கள் கூடயும் நடிகர்கள் கூடயும் புகைப்படம் எடுக்கிற மாதிரி ஒரு கட் அவுட் கூட புகைப்படம் எடுத்து இணையத்தில் வெளியிட்டிருந்தது இவங்களே விஜயை ரொம்பவே கலாய்க்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் எவ்வளோ பேர் தான் தமிழக வெற்றி கழகத்தை கலாய்ப்பீங்க அப்படின்னு விஜய் ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசியிருக்க அவங்கள அவங்களே கலாய்ச்சிக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் பண்ணியிருக்கிறது அப்படின்றது நிச்சயமாக விஜயை கோவப்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயம் குறித்து ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் தன்னுடைய விமர்சனத்தை வச்சிருக்க பிறகு தற்போது இடும்பாவனம் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு. இப்படி கட் அவுட் வச்சதுக்கு பதிலாக ஏஐ பண்ணியிருக்கலாம், ஐடியா இல்லாத தற்குறி பாய்ஸ் அப்படின்னு மேலும் கலாய்க்கும் வண்ணம் இடும்பாவனம் கார்த்தி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து திமுக அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட விஜய் அவர்களுடைய கட்சியை தற்போது கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.